பல்லாயிரக்கணக்கான பாடல் மூலியமா தென்னிந்திய ரசிகர்களை மகிழ்விச்சவங்க தான் பின்னணி பாடகி சொர்ணலதா. இவங்க தன்னுடைய பதினாலு வயசுல பின்னணி பாடகியானாங்க. கருத்தம்மா படத்துல போராளி பொண்ணுத்தாயி என்ற பாடலை பாடியதற்கு இவங்க தேசிய விருதும் வென்றிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு வெறும் இருபத்தோரு வயசு தானாம். அதனைத் தொடர்ந்து சொர்ணலதா பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்து வந்து பல விருதுகளை பெற்றிருக்காங்க. மேலும் இவங்க பாடிய சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, மாசி மாசம் ஆளான பொண்ணு, ஆட்டமா தேரோட்டமா, என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, மாலையில் யாரோ மனதோடு பேச, போவோமா ஊர்வலம், என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல்கள் எழும் நேரம், முக்காலா முக்காபுலா, அக்கடான்னு நாங்க எடை போட்டா குச்சி குச்சி ராக்கமான்னு சொல்லி பல பாடல்களை சொல்லிட்டு இருக்கலாம். இப்படி குறுகிய காலகட்டத்திலேயே இசையில புகழ்ச்சியின் உச்சிக்கு சென்றவங்க தான் சொர்ணலதா. ஆனா இவங்க முப்பத்தேழு வயசுலேயே நுரையீரல் பிரச்சனை ஏற்பட்டு மரணம் அடைஞ்சிருக்காங்க. அந்த அதிர்ச்சியில தென்னிந்திய இசை உலகமே மறைஞ்சிருந்துன்னு சொல்லலாம். இன்று வரை அவங்க இல்லாத துயரில இருந்து மீளாமல் இருக்கிறாங்க. இந்நிலையில அவருடன் பழகிய பல நினைவுகளை அவருடைய தோழியும் பின்னணி பாடகியுமான சுனந்தா பேட்டி அடிச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சொர்ணலதாவுக்கு இசைத்துறையில நான் தான் சீனியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில இருவருமே சினிமா ரெக்கார்டிங் மற்றும் மேடை நிகழ்ச்சிகளை பிஸியா பாடிக்கொண்டிருந்தோம். ஒரு டிவோஷனல் மேடை நிகழ்ச்சியில தான் நான் அவங்கள முதல் முதல்ல பார்த்தேன். அதை தொடர்ந்து பல ரெக்கார்டிங் மேடை நிகழ்ச்சிகளை இருவரும் சந்திச்சு எங்கள் உடைய நட்பு வந்து வளர்ந்ததுன்னு சொன்னாங்க. பின் நாங்கள் பாடல்கள் பற்றி நிறைய பேசி விவாதிப்போம். நான் அமைதி டைப், ஆனால் என்னையே அசர வைக்கும் அளவுக்கு அமைதியானவங்க தான் சொர்ணாம். சொல்லப்போனால் நாங்கள் சிரித்து பேசிய காலங்கள் எல்லாம் ஒன்றுமே மறக்க முடியாதவை. எங்கள் இருவருக்குமே பூர்வீகம் கேரளா தான். நாங்கள் அதிகம் மலையாளத்தில் தான் பேசிக்கொள்வோம். மேலும் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின் சினிமா மற்றும் இசைத்துறையில நிறைய மாற்றங்கள் உண்டாயிருக்கிறது. எனக்கு வாய்ப்புகள் குறைந்ததும் குடும்பம், மேடை நிகழ்ச்சி என்று இருந்து விட்டேன். நாங்கள் இருவரும் சந்திப்பதும் பேசுவதும் குறைந்து விட்டது. பின் சொர்ணலதா சில காலம் என்ன ஆனார் என்றனே எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு இசை நிகழ்ச்சியில பாடிக்கொண்டிருந்த போது என் பக்கத்தில் இருந்தவர் தான் சொர்ணலதா இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நான் நம்பவே இல்லை, வேறு யாரோ இருப்பாங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். ஆனா என் தோழி சொர்ணலதா தான் என்னை உறுதியாக தெரிந்ததும் மனமுடைந்து போயிட்டேன். அப்போது என்னால் பாட முடியாமல் மனவேதியில கிளம்பிட்டேன். பின் அவங்க உடலுக்கு அழு அஞ்சலி செலுத்த போன சொர்ணலதா ரொம்ப அமைதியாக ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிற மாதிரி இருந்தது. சொர்ணலதா வாழ்க்கை ரொம்ப அமைதியாக காற்றில் வரும் கீதமாக ஆகிவிட்டது என்று நினைத்து வேதனைப்பட்டேன். சொர்ணலதாவிற்கு எல்லாமே அவருடைய அக்கா தான். அம்மா இருந்த பிறகு அவருடைய அக்கா தான் சொர்ணலதாவை பார்த்து கொண்டார். சொர்ணலதா உடல்நிலை சரியில்லாம தான் இறந்துட்டாங்க அவங்க அக்கா சொல்லியிருக்காங்க. அவருடைய இழப்பை இன்று வரையுமே யாராலுமே ஈடு கட்ட முடியலையாம். சொர்ணா இசைத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகமான குறுகிய காலத்திலேயே புகழின் உச்சிக்கு போனவங்களாம். மெலோடி, குத்துப்பாட்டு என எல்லா வகையிலுமே சிறப்பாக வந்து பாடியவராம். இசையமைப்பாளர்கள் சொல்லிக் கொடுக்கிறதை சீக்கிரமா உள்வாங்கிக் கொள்வாங்களாம். தனக்குள் என்ன சோகம் இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக் கொள்ள மாட்டாங்களாம் சொர்ணலதா. திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இசைக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சவங்களாம். அவங்க பாடலை கேட்கும் போதெல்லாம் பழைய நினைவுகள் எனக்கு வரும் சொல்லி கலங்கியபடி சொல்லியிருக்காங்க. சொர்ணலதா பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.